குருவாகி வந்து அருளினான் கந்தன். ASTRO LIFE அன்பர்கள் அனைவருக்கும் ஆர்த்திய சுவர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு ஜூன் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் வந்து கோள்களின் சஞ்சார நிலைன்னு பார்த்தீங்கன்னா, மேஷத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், குரு, கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி மூல திரிகோண பலம், மீனத்தில் ராகு பகவான். இந்த மாதம் நமக்கு சூரியன் பதினேழாம் தேதி மிதுனத்துக்கு சென்றடைவார், புதனும் பதினாலாம் தேதி சென்றடைவார், சுக்கிரன் பன்னிரெண்டாம் தேதி சென்றடைவார். கோள்கள் வந்து ரிஷபம் நமக்கு மிதுனத்தில் தான் டிரான்சிட் ஆகுறாங்க. பன்னிரு ராசிக்குமே பொதுவாக நல்ல பலன்களாகவே இருக்குது. அதனால் அன்பர்கள் வந்து எல்லாரும் வந்து உழைப்பை வந்து அதிகப்படுத்துங்க, உங்களுடைய முயற்சிகளை வந்து துரிதப்படுத்துங்க, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு வந்து சரியான பாதையை அமைத்து கொள்ளலாம். பதிவினை முழுமையாக கேட்பது தான் தாங்கள் செய்ய வேண்டியது. இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள், சாத்விக பரிகாரங்கள் எல்லாம் பின்பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஜூன் மாதம் எப்படி வந்து சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான பலன்கள் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும். என்னால் முடியும், எந்த சூழ்நிலையும் கடந்து வெற்றி பெறுவேன், ஒத்தைக்கு ஒத்தையாக நிற்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான மாதம். சென்ற காலகட்டம்லாம் ராசி அதிபதி வந்து ரொம்ப குழப்பத்தில் இருந்திருப்போம். நம்ம வந்து ராகுடைய பிடியில் ஐந்தாம் இடத்துல எதை செய்தாலும் ஒரு பயம். ஏற்கனவே நாளில் இருக்கக்கூடிய சனி அதை கொடுத்து கொண்டே இருக்கும். எல்லாத்துலேயும் ஒரு தடை, தாமதம், அப்புறம் வந்து நடக்குமா நடக்காதான்ற மனக்குழப்பம் வேறு. பிள்ளைகள் விஷயமாக இருந்தாலும் சரி, இல்லை இவங்களுடைய விஷயமாகவே இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்திலும் முடிவெடுக்க முடியாத நிலைமையாக இருந்து கொண்டிருந்தது. குரு பெயர்ச்சி ஆனதிலிருந்து அதற்கப்புறம் வரக்கூடிய அந்த கிரக நகர்வுகள் ஆகட்டும் உங்களுக்கு அருமையான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. குரு பலன் வந்து விட்டது, வியாழ நோக்கு இருக்குது, அப்போ வெற்றிகரமாக அனைத்து பணிகளையும் முடித்து விடலாம். இதுக்கான சக்கரத்தின் வந்து எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம், ஒரு ஆராய்ச்சி செய்யக்கூடிய இடம், ஒரு ஆழ் செவ்வாய் விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆழமான செவ்வாய், ரொம்ப டீப்பாக போயிடுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அடிவரை சென்று இவங்க ஆராயவில்லை என்றால் இவங்களுக்கு தூக்கமே வராது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னம்மா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு விசாகம் நான்காவது பாதம், அனுஷம் நாலு பாதம், கேட்டை நான்கு பாதங்கள் இருக்குது. இந்த காலகட்டம் ஏற்கனவே அந்த கேட்டை வந்து தானாகவே டிப்ரெஷன் த சொல்லவே வேண்டாம். அதுக்கு மேலே நம்ம அனுஷமும் சொல்லலாம். ரொம்ப அஃபெக்ஷனை எதிர்பார்க்கும், எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப ஒரு அன்பை எதிர்பார்த்தே இதுவாகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் குருவுடைய நட்சத்திரம் கேட்கவே வேணாம், பர்ஃபெக்ஷன் எல்லாத்துலேயும் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கும். அப்படி எல்லாமே கலந்து இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இந்த ராசியில் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து விருச்சிகத்துக்கு ரொம்ப சிறப்பு. இது வரைக்கும் வந்து சனி தடுத்து கொண்டு இருந்தது. சனியால் நிறைய வந்து எங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, எங்களுக்கே ஒரு வெறுமை, ஒரு எரிச்சல், ஒரு சந்தேகம், நடக்குமா நடக்காதா, நாங்களே வந்து ஒரு முடங்கி இருந்தோம், ஒரு செயல்படாத முடியாத நிலை, ஏதாவது நாங்கள் செய்யணும்னு நினச்சோம், நீங்களும் வந்து உழைக்கணும், நல்லா ஆக்டிவாக இருக்கணும்னு சொல்லுவீங்க, அப்படி நாங்கள் முயன்று போனால் கூட ஏதோ ஒரு செயல்பாடு எங்கள் உடல்நிலை சுகவீனமாக்கி எங்களை வந்து ஒரு மந்தத்தன்மையிலேயே வச்சுருந்ததுமா. இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு அனைத்துமே சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதி ஆறு என்ற ஸ்தானத்துக்கு சென்று அமருகிறார். ஆறாம் இடம் என்பது நம்மளுக்கு ருண ரோக சத்துருஸ்தானம், அதை தாண்டி உபஜயஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆறாம் அதிபதி ஆறில் ஆட்சி. அதே போல் உங்களுக்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் வந்து ஏழாம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்க்கிறார். அது மட்டும் இல்லாமல் குரு பூரண சுபர் ரெண்டு ஐந்து கூடியவர், அவரும் ராசியை பார்க்கிறார். அப்புறம் சுக்கிரன் அவர் ஏழுலேயே ஆட்சி ஆயிட்டார். புதன் அவர் வந்து பாக்கியாதிபதி அப்படின்னு வந்து சொல்லலாம். அவரும் வந்து லாபாதிபதி. புதன் உங்களை பொறுத்த வரைக்கும் லாபாதிபதி, அவர் எட்டு கூடியவரும். நிறைய கஷ்டப்பட்டுட்டோம் வாழ்க்கையில், இதுக்கு மேலே நாங்கள் கஷ்டப்படுறதுக்கு இல்லை, இந்த காலகட்டம் எங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள், சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றவங்களுக்குலாம் அருமையான பலன்கள். தொழிலில் உங்களுக்கு நிறைய ஒரு சிறப்பான அங்கீகாரம் கிடைச்சிடும். தொழிலில் எனக்கு ஒரு அங்கீகாரம் இல்லை, பேர் புகழ் இல்லை, நான் என்னுடைய பெயரை மற்றவர்கள் தட்டி கொண்டு சென்றார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை மாறி இப்போ வந்து தொழிலில் வந்து சிறப்பான ஒரு நிகழ்வுகள்லாம் நடைபெறும். தொழிலில் வந்து நல்ல ஒரு ஊர் மாற்றம், இடமாற்றம், நல்ல ஒரு வருவாய், அரசு சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு செயல்பாடுகள், நல்ல ஒரு பதவி உயர்வு, கேட்ட இடத்துக்கே ஒரு டிரான்ஸ்ஃபரு, அதே போல் டெண்டர்கள்லாம் உங்களுக்கு நல்லா சிறப்பாக ஒர்க் அவுட் ஆகுது. அதே போல் நமக்கு ஒரு வெளியூர் பயணங்கள், அதை தாண்டி வந்து ஒரு நல்ல ஒரு அரசால் ஒரு பெனிஃபிட்டு, அரசு துறை சம்மந்தப்பட்ட காரியம் அப்படின்றவங்களுக்கு அரசு துறையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துறையில் இருப்பவர்களுக்கு இப்போ நல்ல ஒரு ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு கிடைக்கும்னு சொல்லலாம். உங்கள் துறையில், உங்கள் தொழிலில் உங்களை எல்லாருமே வந்து பாராட்டக்கூடிய வாய்ப்பு. நீங்கள் ஒரு ஜட்ஜாக, ஒரு வக்கீல் துறையாக இருந்தால் மற்ற வக்கீல்கள் பாராட்டுவாங்க, ஒரு டாக்டர் துறையாக இருந்தால் உங்களை வந்து மற்ற டாக்டர்கள் பாராட்டுவாங்க. அப்படின்னு உங்கள் துறையினாலேயே நீங்கள் வந்து பாராட்டப்படுவீர்கள், புகழப்படுவீர்கள். பாராட்டு மட்டும்தான், புகழ மட்டும்தான் கிடைக்குமான்னா பொருளாதாரமும் இருக்கும். ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா வெறும் புகழ் மட்டும் இருக்கும், ஆனால் பொருளாதாரம் அவங்களுக்கு இருக்காது. அவங்க வீட்டில் போய் கேட்டால் அவரா அது இருக்கார் பாருங்க அப்படின்வாங்க. அந்த மாதிரி நிலை இல்லாமல் நம்ம இப்போ வீட்டில் போனாலும் என்றைக்குமே உத்தியோகம் புருஷ லட்சணம்னுவாங்க. இந்த வெறும் உத்தியோகம் மட்டும் இல்லாமல் அந்த உத்தியோகத்தால் வருமானமும் பேர் புகழ் பதவி அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதற்கெல்லாம் வந்து இன்னும் உங்களுக்கு மாத முற்பகுதி ரொம்ப அருமையாகவே இருக்குது. எல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும். என்னென்ன முயற்சி பண்ணுறீங்களோ தாராளமாக முயற்சி செய்து அனைத்து விதமான பயன்களையும் பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு அடுத்த காலகட்டம்லாம் கொஞ்சம் வந்து நம்ம கவனமாக நடந்து கொள்ளக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு.
மாணவர்களுக்கு நல்ல படிப்பு, வேலை, அதற்கான ஒரு வெளிநாட்டு கல்வி, வங்கிகளில் லோன் கிடைப்பது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உதவி கிடைக்கும். இது வரைக்கும் யாருடைய உதவியெல்லாம் கிடைக்கலன்றவங்களுக்கு உங்களுக்கு உதவி கிடைக்கும். எந்த துறையில் இருக்கீங்களோ அந்த துறை சம்மந்தப்பட்ட உதவி, எந்த உதவி எதிர்பார்க்குறீங்களோ அந்த உதவி உங்களுக்கு தானாகவே தேடி வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் வந்து பெண்களுக்கு மனதில் இருக்க ஆசைகள், உங்கள் ஆசைகள்லாம் இப்போ நிறைவேறிடும். மனதில் வந்து இது ரொம்ப வச்சுருந்தேன், அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலுமே மனதில் ரொம்ப வச்சுருந்தேன், என் குழந்தைக்காக ஒரு தேவை, என் குடும்பத்துக்காக ஒரு தேவை, என் கணவனுக்காக ஒரு தேவை, என்னுடைய அப்பா அம்மாவுக்காக ஒரு தேவை. பெண்கள் எல்லாரை பற்றியுமே சிந்திப்பாங்க, அவங்கள மட்டும் சிந்திக்க மாட்டாங்க. பிறந்த வீட்டையும் சிந்திப்பாங்க, புகுந்த வீட்டையும் சிந்திப்பாங்க. ஆனால் அனைவர் தேவைகளையும் நான் வந்து இப்போ பூர்த்தி எல்லாமே நிறைவேறுது, இறைவன் என்னுடைய வேண்டுதலை வந்து பார்த்துட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப ஒரு மனதிற்கு ஒரு தெளிவு, நிம்மதியெலாம் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் என்ன முயற்சி போடுறீங்களோ அந்த முயற்சிகள்லாம் இந்த காலகட்டம் வெற்றி கிடைக்கும். மனதில் நினைப்பது வந்து உங்களுக்கு வந்து நடந்தேறும் அப்படின்னு இருக்கும். இந்த மனமும் வந்து ஒரு சிந்தை தெளிவு கிடைச்சிடும். குருவுடைய சிறப்பு பார்வை ஒன்பதாம் இடம் இருக்குது. இது வரைக்கும் ஒரு கலக்கமாக இருந்தேன். ஏன்னா சனி பார்த்து அந்த மந்த புத்தியே மந்தப்படுத்திருச்சு. எல்லாத்தையும் ஒரு கெட்ட நோக்கோட, கெட்ட நோக்கு நீங்கள் சொல்ல முடியாது, மைனஸாகவே நெகட்டிவாகவே எடுக்கிறது. அதாவது ஒரு செயலில் நல்லது கெட்டது ரெண்டுமே இருக்குது. எல்லாமே நீங்கள் பார்க்குறது எல்லாமே நெகட்டிவ் சைடாகவே பார்த்து கொண்டிருந்தீங்க. உங்களுக்கு ஏன்னா சந்தேக புத்தியும் கூட ஜாஸ்தின்னு சொல்லியாச்சு. எதையுமே வந்து ஒரு நல்ல தன்மையாகவே எடுத்துக்கிறது கிடையாது. ச டீஃபால்ட்டாகவே உங்களுக்கு மூன்றாம் அதிபதியாக சனி போனதுனால அப்போ இந்த காலகட்டம் வந்து குருவுடைய பார்வை வந்து உங்களுக்கு தெளிவாக புரிய வைத்து உங்களை யோசிக்க வைத்து உங்களை நல்வழிப்படுத்துகிறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் ஃபஸ்ட்டு நம்ம கெரியர் நல்லா சிறப்புன்ட்டோம். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அதில் இருக்க பாஸ்போர்ட் விசாவில் இருக்க சிக்கல்களெல்லாம் நீங்கள் கொடுக்குறோம். ஒரு பிஆர் கிடைக்கிறது, ஒரு நல்ல லாபம் கிடைக்கிறது, இதெல்லாம் இப்போ ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை தாண்டி பெண்களுக்கும் அவங்க மனதில் இருக்கக்கூடியது நிறைவேறிடும். ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருள் சேர்க்கை நடைபெற்றுடும். திருமணம் ரொம்ப ஜம்முன்னு நடந்துடும். இது வரைக்கும் ஒரு முதல் திருமணத்தில் இப்போ மிஸ்டேக்கு அனுஷத்துக்கெல்லாமே இப்போ பெரும்பாலும் இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட பாதிப்பு நிறைய வந்துடும். அப்போ இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி செய்கிறோம் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து இரண்டாவது திருமணம் வந்து நடைபெறுவது. அதே போல் ஏன்னா இது வந்து இந்த அனுஷமும் இந்த கேட்டையும் வந்து இதனுடைய அமைப்பே வந்து மான் தான் எங்களுடைய விலங்கு. அப்போ திருமண வாழ்க்கையில் வந்து எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு காரணம் வந்து ரொம்ப டீப்பாக இவங்க வந்து ஒரு கணவனும் மனைவியும் ஒன்றிணைந்து இருக்க முடியாது இந்த விருச்சிக ராசி பெரும்பாலுமே. குறிப்பாக அந்த அனுஷம் கேட்டை இதெல்லாமே. ஏன்னா ஒன்று வந்து என்ன சொல்கிறதுனா இந்த அனுஷம் வந்து சந்தோஷத்தை மற்றவர்களிடம் பெற்றுக்கொள்ளும், கேட்டை வந்து மற்றவருக்கு சந்தோஷத்தை வந்து தாராளமாக பகிர்ந்து கொடுக்கும். அப்படியே இவங்க கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து ஒத்து இருக்க முடியாது. இருந்தாலுமே ஒன்று அவங்களுக்கு ஏதாவது ஒரு உடல்நிலை குறைபாடாக இருக்கும், இல்லை இவங்க வேலை விஷயமா எங்கன்னா வெளியே போயிடுவாங்க, இல்லை ஏதாவது ஒரு சின்ன சின்ன கருத்து மோதல்கள் இருந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்க முடியாது. இதுக்கு வந்து ஒரு பின்னாடி ஒரு புராண கதையே இருக்குது. அப்போ என்ன பண்ண விருச்சிக ராசி கூடுமான வரைக்கும் நிறைய விட்டு கொடுத்து நீங்கள் தாயாக மாறிடணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்கள் கணத்தரத்தை தாயாக பாவித்து நீங்கள் வழி நடத்தும் போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த காலகட்டம் முதல் திருமணமும் நல்லா நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடெலாம் நீங்கி ஒன்றிணைவர். நல்லா வெள் சுற்றுலா செய்வீங்க. உங்கள் குடும்பத்தோட மனமகிழ்வுக்காக செல்லுவது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். குடும்ப சுற்றுலாவாக இருக்கும். இது வரைக்கும் உறவுகள்கிட்ட இருந்த பிரச்சனைகள்லாம் இருந்தால் நீங்கும். அதெல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களோட மூத்த குழந்தையின் வளர்ச்சி ரொம்ப அபரிமிதமாக இருக்கும். குழந்தைகளுடைய வளர்ச்சி, அதாவது அது முதல் பிள்ளை ரெண்டாவது பிள்ளைலாம் கிடையாது, முதல் பிள்ளையால் என் பிள்ளையால் எனக்கு, என்னால் என் பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பான வளர்ச்சியாக இருக்கும். குழந்தைகள் தேவைகள்லாம் பூர்த்தி ஆகும். இது வரைக்கும் அவங்களுக்காக முயற்சி பண்ணுறோம், இல்லை அவங்க குடும்ப வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை, அவங்களுக்கு ஒரு தொழிலில் பிரச்சனை, அவங்க கல்வியில் பிரச்சனை அப்படின்லாம் இப்போ நீங்கள் வருத்தப்படவே வேண்டாம். நல்லா இருக்கும் அவங்க லைஃப் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. வயதில் மூத்தவங்களாம் ரொம்ப பெருசாலாம் ரொம்ப இது பண்ணிடாதீங்க. ஏன்னா மாதம் பிற்பகுதி எட்டாம் இடத்துக்கு கிரகங்கள்லாம் சென்றுக்குது. தொழிலை நான் பெருசாக பண்ணிடுறேன், செஞ்சிடறேன், திடீர்னு மாற்றம் ஏற்படுத்துகிறேன் அப்படின்லாம் பண்ணாதீங்க. இருப்பதை வைத்து அப்படியே கடந்து வந்துடுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. ஆன்மீக பயணங்களை தாராளமாக மேற்கொள்ளுங்க. நாளில் சனி என்ன சொல்கிறாரு? கேந்திரத்தில் உட்கார்ந்திருக்க சனி உங்களை போய் இந்த பித்திரு காரியங்கள்லாம் பேலன்ஸ் வச்சுருக்குறோம் அப்படின்னா தாராளமாக போய் முடிச்சிருங்க. இல்லைம்மா எங்களுக்கு அவங்க இறந்த திதியெலாம் தெரியாது, அதெல்லாம் எங்களுக்கு முன்னாடி அப்படிலாம் கவலைப்பட வேண்டாம். சுவாதி நட்சத்திரம் வரும் இல்லையா, ஒரு மாதத்தில் வரக்கூடிய சுவாதி நட்சத்திரம் அன்று போய் பித்திருக்களுக்கான காரியத்தை செஞ்சுட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுடைய மூணு தலைமுறையும் ஏழு தலைமுறையும் அவங்களுக்கு எல்லாமே அது தர்ப்பணம் ஆகிடும். இந்த சுவாதி தான் கர்மா உற்பத்தி ஆகக்கூடிய இடம். ஆனால் அந்த இடத்துல போய் நீங்கள் வந்து செஞ்சுட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் விருச்சிக ராசிக்கு ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, நல்லா உங்கள் சுகத்தை பெருக்கிக் கொள்வது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது வரைக்கும் எல்லாத்துலேயும் அந்த தடைகள் நீக்கப்படும். அந்த தடைகள்லாம் நீக்கப்பட்டு இப்போ உங்களுக்கு ஸ்லோவாக நன்மைகள் நடைபெறும். அதை வந்து பேசி முடிச்சிருவீங்க. இப்போல்லாம் திருமண பேச்சுவார்த்தையில் எப்படின்னா ஜாதகம் பார்த்து கொடுத்து கொடுத்து டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிடுவீங்க. மாத பிற்பகுதியில் அதற்கான முயற்சிகளை வந்து ரொம்ப அது என்ன அலைச்சல் இருந்தாலும் அதை வந்து முடிச்சு விடுவீங்க. ஒரு மனம் சந்தோஷமாக இருக்கும். மன நிறைவோடு செய்து முடிச்சிடுவீங்க. எதிர்பாராத லாபம், திடீர் லாபம், வருவாய் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பிற்பகுதியில் வந்து உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து இருதய சம்மந்தப்பட்ட தொந்தரவு, சளி தொந்தரவு, அஜீரண சம்மந்தப்பட்ட கோளாறுகள் இதெல்லாமே வந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி வண்டி வாகனங்களை செல்லும்பொழுது கூடுதல் கவனம் இருக்கணும். ஹெல்மெட் இல்லாமல் இந்த காலகட்டம் செல்லக்கூடாது. ஒரு சிலருக்கு வந்து இந்த ஷோல்டர் பெயின், பேக் பெயின் இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய காரணம் ஸ்பைனல் கார்டு வலிலாம் இருக்கும். முழங்காலுக்கு கீழே உள்ள பாகங்கள்லாம் கொஞ்சம் கவனம் தேவை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் விருச்சிக ராசிக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொல்லிட்டேன். பிஆர் வெளிநாட்டில் வாழக்கூடிய இந் இந்தியர்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லா விஷயங்களையும் மாதம் முற்பகுதியில் ஃபினிஷ் பண்ணிட வேண்டியது. மாத பிற்பகுதியில் அப்படியே வந்து அமைதியாக விழிப்புணர்வுடன் கடந்து வந்து விட வேண்டியது. எனக்கு குரு நல்லா வந்திருக்கார். ஏழில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் என்னென்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பாக சாதிக்க வச்சிருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா குரு தான் உங்களுக்கு வந்து விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கிரகம்னு சொல்லியாச்சு. உங்களை வந்து வாழ வைக்கக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா குரு தான். அவர் இந்த காலகட்டம் உங்களுக்கு அருமையான பலன்களை வந்து அட்டகாசமாக கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே போல் முற்பகுதியில் செயல்பட்டுடுங்க. இந்த மாதம் வந்து நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து ஆறில் செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் கோபத்தை குறைச்சி கொள்ளுங்க. ஏன்னா நாலிலிருந்து ஆறை பார்க்குது. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். கோபத்தை குறைத்து கொள்ளணும். வண்டி வாகனங்களை செல்லும்பொழுது கவனமாக இருக்கணும். உங்கள் வாயில் வாய் ரொம்ப நீங்கள் வார்த்தைகளை விட்டுடுவீங்க, வெடுக்கு வெடுக்குன்னு பேசுடுவீங்க, முன்கோபம் ரொம்ப வந்துடும். ஆனால் கத்திட்டு அதுக்கப்புறம் செய்கிறவங்க நீங்கள் தான். கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும் இல்லையா, கத்தினாலும் செய்யக்கூடிய ஆட்கள். ஆனால் இந்த காலகட்டம் வந்து வள்ளி தெய்வியாக இருக்கக்கூடிய முருகரை வழிபடும் பொழுது பிற்பகுதியில் எட்டாம் இடத்துக்கு சுக்கிரனும் போயிடுவார். அந்த தாக்கத்தையும் உங்களை குறைத்துக்குவார். இரவு நேர பயணங்களை படுத்து தவிர்த்துருங்க, ரேஷ் டிரைவிங் தவிர்த்துருங்க. அதே போல் நம்ம வந்து இந்த ஒரு என்ன சொல்கிறது உணவு பழக்க விஷயங்கள்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். இந்த ஷார்ப்பான பொருட்கள்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். கோபத்தில் வந்து யார்கிட்டையும் வந்து வார்த்தைகளை விட்டுவிடக்கூடாது. இது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி மிகப்பெரிய பொருளாதார செழிப்பு, பொருளாதார வருவாய், உங்களுடைய அத்தியாவசிய தேவைகள், ஆடம்பர தேவைகள், சுப நிகழ்வுகள், சுப பேச்சுவார்த்தைகள் எல்லா விஷயங்களும் சிறப்பாக முடிஞ்சிடும். மாத பிற்பகுதியில் கவனம். இன்னும் சந்திராஷ்டம தினங்களில் கூடுதல் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது. சந்திராஷ்டம தினங்களாக பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு வண்டி வாகனங்களில் கவனம், ஹெல்மெட் இல்லாமல் செல்லக்கூடாது, பணம் கொடுக்கல் வாங்கல கவனம், அதே போல் வாய் வார்த்தைகளில் கவனம். ஏன்னா அன்றைக்கி நமக்கு நிறைய வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், ஒரு கோபம் இதெல்லாம் இருக்கும். சந்திராஷ்டம தினங்களை உங்களை டெவலப் பண்ண பண்ணிக்கோங்க. உங்களோட கல்வி, உங்களுடைய தேடுதல், உங்களுடைய வாழ்க்கைக்கான முன்னேற்றத்துக்கான தேடுதல், அதில் ஆராய்ச்சி பண்ணுறது, அனலைஸ் பண்ணுறது, இறை வழிபாடு, இதில் கவனத்தை வைத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். சந்திராஷ்டமம் உங்களுக்கு சிறப்பாக செயல்படுவதற்கு ஒரு டம்ளர் பால், அதில் நாட்டு சர்க்கரை வைத்து விநாயகருக்கு வைத்து சுமூகாய நமக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வழிபட்டு அந்த டம்ளர் பாலையும் மறந்துட்டு நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா சந்திராசிரமத்திலும் உங்களுக்கு மிக சிறப்பான பலன்கள் நடைபெறலாம். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுக்குரியவரே அவர் தான். அதனால் நல்ல நன்மைகளை அடைவீர்கள் விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்கள். இந்த மாதம் மட்டும் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய வந்து நீங்கள் வந்து நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசரரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றின எனக்கு சொல்லக்கூடிய இந்த நாலு வரியை படிச்சுட்டு கிளம்பிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு அந்த ஆறில் இருக்கக்கூடிய செவ்வாயும் உங்களுக்கு பாசிட்டிவாக உங்களை உழைப்பை போட்டு ஒத்தை கொத்தியாக நின்று ஜெயிக்கக்கூடியதை மட்டுமே செயல்படுத்தி தருவார்.
ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து கொள்ளலாம். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.